டிகிரி முடித்துவிட்டு யாராச்சும் அரசு வேலைவாய்ப்பு வந்து காத்துட்ருக்கீங்கன்னா, இப்போவுமே வந்து உடனே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. NTPC ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து அறிவிக்கப்பட்ட 50 காலியிடத்துக்கான அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை பண்ண Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். நிரந்தரமான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. Regular Basis வேலை வாய்ப்பு. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம பார்க்கலாங்க ஒன் பை ஒன்னாக. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஆஃபீஸர் சேஃப்டி போஸ்ட்டுக்கு வந்து 50 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா டிகிரி இன் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கோங்க, எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கோங்க, எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்கோங்க, civil, production, construction, chemical, instrumentation முடிச்சிருக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் 60% வந்து மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 45 வயசுங்க. மினிமம் கொடுக்கலங்க. 45 வயசுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்புனா மாதம் சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா 30,000த்துலேருந்து தொடங்கி 1,20,000 வரைக்கும் பர் மந்த் சேலரி வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ், இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு கொஞ்சம் ஆன்லைன் செலெக்ஷன் டெஸ்ட் நடக்கும். ஆன்லைன் செலெக்ஷன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணவங்க வந்து இன்டர்வியூ வந்து இமெயில் ஐடி மூலம் இல்லைனா கான்டாக்ட் நம்பர் மூலம் வந்து பர்சனல் இன்டர்வியூ, நேர்முக தேர்வு நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் பாஸ் பண்ண வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து SC, ST, ex serviceman, PWD, females பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நில். இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். ஆன்லைன் பேமெண்ட் மூலமாக அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 26/11/2024 நவம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 10/12/2024 டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா Official website link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.